அன்னையின் அருள். அருள் மனித வாழ்வில் பிரச்சனைகளை தீர்த்து வாய்ப்புகளை உற்பத்தி செய்வது வரை பல காரியங்களை செய்கிறது. நம்பிக்கை, பிரார்த்தனை, வழிபாடு, சாந்தி, அழைப்பு, ஒளி போன்றவை அன்னையின் அருளை வழங்கும். அன்னையின் பேரொளியில் முழு நம்பிக்கை இருந்தாலும் அப்பேரொளியின் பிரத்யட்சத்தை பார்ப்பது எப்படி? இறைவனை நாடும் மனிதனை முன்னனே இறைவன் தேர்ந்தெடுத்து விட்டான் என்பது ஸ்ரீ அரவிந்தரின் கூற்று. He who chooses the infinite uh, has already been chosen by the infinite. மனித உள்ளம் திருவுள்ளத்தை அறியும் நேரம், அதை நாம் நாடும் கணம், சிருஷ்டியின் சிறப்பான நேரம் அது. அறவிழ அளவிருந்த அன்பு கொண்ட Annai அருள்மழையால் மனித வாழ்வை சூழ்ந்து புனிதப்படுத்தினால் மனிதன் தன் சுகதுக்கங்களின் பிடிப்பில் மேலும் மேலும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறானே தவிர Annai நெருங்கி வரும் இறைவனின் காலடி தட்டம் அவன் காதில் விழுவதில்லை. இவையெல்லாம் கடந்து ஒரு பக்தன் அன்னையை நினைத்தால் Annai அன்பன் மனி மனதில் உருவமாக தென்படுகிறான். அன்னையை அழைத்தால் அருட்பிரவாகமாக மனிதனுடைய ஜீவனுள் நுழைகிறார். கண்ணீர் மல்க ப பக்தன் சாந் சாந்தத்தால் சூழப்பெறுவதையும் ஒளியின் கதிரால் பிரச பிரகாசப்படுவதையும் அருவி போல் Annai தன் பிராணனுள் நுழைவதையும் பெருமிதம் விம்மும் உடல் பூரிப்படைவதையும் காண்கிறான். தன் அழைப்பை மனித ஜீவன் ஏற்றுக்கொண்ட பொழுது Annai அவனை விட்டு அகழ்வதில்லை. வாழ்வின் செயல்களில் சிக்கிய ஜீவன் ஒரு க்ஷணம் தன்னை திரும்பி பார்க்கும் நேரத்திற்காக பக்தனுடைய சூழலிலே இறை Annai சூட்சமமாக இரவு பகலாக காத்திருக்கிறார். அன்னையின் அருள் இப்படித்தான் மக்களுக்கு அளிப்பதற்காகவே காத்திருக்கிறது. மனிதன் நினைத்தாலே அழைத்தாலே போதும். அன்னையை அழைக்கும் மனித இருதயத்தில் எழுவது அமுத ஊற்று என்றால் அன்னையின் திருவுள்ளத்தில் எழுவது அருளின் அமுத ஊற்று. அன்னையை நம் ஜீவனுள் அழைப்பதற்கு பெரிய சக்தி தேவை. அன்னையை எப்படி அழைப்பது? ஒவ்வொரு விஷயத்தையும் அன்னையின் நோக்கில் புரிந்து கொள்ள முயற்சிப்பவர் அவரது புத்தியில் விழிப்பாக இருக்கின்றார். உணர்வில் விழிப்பு நிலை எப்படி எழும்? பேசும் முன், சாப்பிடும் முன் Annai நினைவு வர வேண்டும். உணர்வில் விழிப்பு இது. உடல் விழிப்பு நிலை எப்படி அறிவது? பேனாவை திறப்பது, கடிகாரத்தை நிமிர்ந்து பார்ப்பது போன்ற சிறு செயலுக்கு முன் Annai நினைவு வருவது உடலின் விழிப்பு.
தெளிந்த அறிவு, மௌனத்தின் உறைவிடம், வெற்றி தருவார் Annai என்று எல்லாரும் சொல்கிறார்கள். தெளிவை உணர்ந்தவர் அன்னையின் மகேஸ்வரி அம்சத்தை அறிந்தவர். வெற்றி மகாகாளியினுடையது. வரம் அன்னையின் அற்புத புறச்சூழலிருந்து உற்பத்தியாவது. மௌனம் அன்னையிடமிருந்தே எழுவது. அன்னையின் ஒளியை கற்பனை செய்து நாம் இருக்கும் இடத்தை ஒளியால் நிரப்ப முயன்றால் ஒளியின் வருகை மோதும் எண்ண அலைகளையும் இடர்களையும் அழித்து அமைதியை நிலைநாட்டும். நம்மை சுற்றியுள்ள நம்முடைய உலகம் மெதுவாக நமக்கு கட்டுப்பட்டு அடங்குவதை காணலாம். ஜெயம் ஜபம் வாயால் எழுப்பும் ஒலி வடிவம். அன்னையை அழைப்பது என்பது ஜீவன் முழுவதும் நிறைந்து எழுந்த ஆர்வ குரல். அதன் திறன் மிக அதிகம். ஆர்வம் அமைதியுற்ற தீவிரமாகும். இந்த நிலையை நாம் தன்னிலையிழந்த பரவசம் என்று அறிவோம். உடல் அழைக்கும் போது, ஆழ்ந்து அடங்கும் போது உடலின் அணுக்களும் அழைப்பில் கலந்து கொள்ளும். அணு Annai என்று ஒரு ஓசையை எழுப்பினால் அவ்வொலி தெளிவுற நம் காதில் விழும். நம் உடம்பில் உடலில் உள்ள அணுக்களெல்லாம் வாய் திறந்து அம்மா Annai என்று சொல்லும். அப்போது என்ன நடக்கும்? இங்கும் அழைப்பு உடல் முழுவதும் பரவினால் ஒலி அடங்கும். உடல் அமைதியால் பொங்கி விம்மி எழும். உடல் மனம் ஆவி அனைத்தும் ஆன்மாவுடன் சேர்ந்து ஜீவன் முழுமையாக அன்னையை அழைக்கும். ஜீவன் அன்னையாக திருவுரு மாற்றம் அடையும் வாய்ப்பை பெறும். முதலில் சைத்திய புருஷன் எழும், ஆன்மா வெளிவரும், சத்திய ஜீவனாக அது உருவாகும். இப்படி மாற முடியும். இதுவே திருவுரு மாற்றம் அடைவது ஆகும். இதற்கு Annai அருள் கிடைக்கும். மனம் Annai சக்தியால் நிரம்பினால் குழப்பங்கள் மறையும். புது கருத்துக்களை மனத்தில் ஒளிரும் உணர்ச்சி அன்னையால் நிரம்பினால் எரிச்சல் ஒழி ஒழிந்து மனோதிடம் பெருகும். நம்மை விட உயர்ந்த நிலையில் உள்ளவர்கள் நம்மிடம் உதவி மனப்பான்மையுடன் பழகுவார்கள். உடல் அதே சக்தியை பெற்றால் நோய் ஒழிந்து ஆயுள் பெருகும் நிலை ஏற்படும். ஜீவன் முழுவதும் அன்னையை பெற்று உயரலாம். புதிய திறமைகள் ஏற்படும். இயலாமை மறையும். இவையெல்லாம் அன்னையின் அருள்தானே. ஒருவர் அன்னையை நாள் முழுவதும் நினைவு கூர்ந்தால் அவர் அகவாழ்வு அன்னையின் அருளால் ஒளி பெறும். ஒரு செயலில் Annai வெளிப்பட வேண்டுமானால் அச்செயல் அன்னையின் சக்தியால் நிரம்பி வழிய வேண்டும்.
ஒவ்வொரு செயலையும் சமர்ப்பணம் செய்ய வேண்டும். நம் மனதில் இல்லாத சிறப்புகள் எல்லாம் இந்த செயலில் ஒன்று ஒன்றாய் வெளிப்படும். அன்னையின் பூரண வெளிப்பாட்டை இங்கு மட்டுமே காண முடியும். மற்ற செயல்கள் சாதாரணமாக நடக்கும். ஜீவனின் ஆழத்தில் இருந்து பிரார்த்தனை கிளம்பினாலும் அழைப்பின் போது எழும் அருளாக அன்னையின் பூரண சக்தியை பெற முடியும். Annai அவற்றை முழுமையாக பூர்த்தி செய்வார். அருளின் செயலால் Annai நிகழ்த்துவது வேறு, அருள் தானே செயல்படுவதும் உண்டு. சமர்ப்பணத்தால் செயல் புனிதப்பட்டு அன்னையின் சக்தியை தன்னை நோக்கி இழுக்கிறது. சமர்ப்பணம் பூமியிலிருந்து இறைவனை கூவி குரல் கொடுத்து அழைக்கிறது. அருள் தன்னிச்சையால் தான் விழும் விரும்பிய பொழுது விரும்பிய வண்ணம் தானே செயல்படுகிறது. அன்னையின் சக்திக்கு ஒரு சிறப்பு உண்டு. புதிதாக படைக்கும் ஆற்றல் அது. புதிய வாழ்க்கை பாதிகள் பாதைகளை சமைப்பதே அதன் குறிப்பான திறன். புதிய வாய்ப்பை ஏற்படுத்துவது அன்னைக்குரிய சிறப்பு. புதிய சக்தியை உற்பத்தி செய்யும் திறனை உடையது. தானே வளரும் தன் தன்மை உடையது. அன்னையின் சக்தியின் வேகம் ஒரு வினாடியில் இருபத்தாறாயிரம் மைல் சுற்றளவு உள்ள பூமியை ஏழு முறை சுற்றி வரும் ஒளியின் வேகத்தை விட அதிக வேகமாக செயல்பட படக்கூடியது. மின்னல் வேகத்தில் செயல்படுவதே அதன் இயல்பு. மனித வாழ்வின் இருள் அதன் வேகத்தை தடுக்கின்றதே தவிர அன்னையின் சக்திக்குரிய வேகம் அபரிமிதமானது. அதன் வேகம் சிருஷ்டிக்கு முன் உள்ள இறைவனின் சக்திக்குரிய வேகம். அன்னையின் அன்னையால் தீர்ந்த பிரச்சனைகளில் சொச்ச நச்சம் என்று இருக்காமல் பவித்திரமாக துடைத்து எடுத்துவிடும். தன் புத்திசாலித்தனத்தை புறக்கணித்து அன்னையை மட்டும் நினைப்பது என்ற விரதத்தை மேற்கொண்டால் நிலைமை எப்பேற்பட்டதானாலும் மாறுவதை காணலாம். அன்னையின் அருளை காணலாம். எவ்வளவுக்கு எவ்வளவு உண்மை நம்மிடம் உள்ளதோ அந்த அளவிற்கு அன்னையின் வெளிப்பாடு அருள் மழையாக பொழியும் நம் மீது. அன்னையின் அருள் பொழிய தனியான அறிவு எதுவும் நமக்கு தேவையில்லை. தானே செயல்படும் யாவும் விஷயங்கள் யாவும் அறிவும் திறனும் ஒருங்கே அமைந்த சக்தி அன்னையின் அருள். தேவைப்பட்ட எல்லா திறனையும் நம்மை நோக்கி இழுக்கும் திறன் கொண்டது அன்னையின் ஞானம். நமக்கு தேவையான அறிவு தானே நமக்கு வரச் செய்யும். அது சமர்ப்பணத்தால் ஒரு செயல் அன்னையின் சக்தியால் நிரம்பினால் அச்செயலில் கர்ம பல பலன் இருக்காது. அதை விட்டு கர்மம் விலகும். அன்னையின் சக்தியால் நிரம்ப பெற்ற செயலின் முன் அனைத்து தடைகளும் விலகிப் போகும். அதை நாம் புரிந்து கொள்ள முடிவதில்லை. நாம் முடிவான பலனை மட்டுமே பார்க்கிறோம். நாம் இருளில் புதைந்து உள்ளோம். Annai மின்னலாக செயல்படுகிறார். பலன் கருதாது பொறுமையுடன் இருப்பதே முறை. அப்போது ஜீவனு ஜீவனற்ற செயலும் உயிர் பெற்று எழும். மனிதன் விரும்பி ஏற்றிக்கொள்ளும் திட்டம், லட்சியம் எவ்வளவு பெரியதானாலும் அன்னையின் அருள் அதை பூர்த்தி செய்யும். அன்னையை நாம் நெருங்க சில வழிகளை கூறட்டுமா? காலை மாலை தியானம். அது தானாக இருபத்தி நாலு மணி நேரமும் இடையறாத அன்னை நினைவால் தியானமாக மாறும். நாம ஜபம், ஓம் நமோ பகவதே அப்படின்னு சொல்லுங்க. அழைப்பு, ஜீவன் முழுவதும் இணைந்து அன்னையை அழையுங்கள். ஒரே ஒரு நிமிடம் கூட போதுமானது. பொதுவான ஆத்ம சமர்ப்பணம். காலையில் கண் விழித்தவுடன் அன்றைய நாளின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் அன்னைக்கு சமர்ப்பணம் செய்து மனம் உருகி சொல்லுங்கள். ஒரு குறிப்பிட்ட செயலை பூரண சமர்ப்பணத்திற்கு எடுத்துக்கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பு எதையும் கருதாமல் அன்னையின் முடிவை எதிர்பாருங்கள். அதற்கு ஆறாவது பாயிண்ட்டு, நம் முக்கிய பிரச்சனையை சமர்ப்பணம் செய்யுங்கள். மனத்தை ஒருநிலைப்படுத்தி அன்னையை மட்டும் நினைவு கொண்டு வாருங்கள். அந்த பிரச்சனை நரம் வரும்போது அதை விடுத்து அன்னையை அந்த இடத்தில் நிரப்புங்கள். தொந்தரவான பிரச்சனையை சமர்ப்பணம் செய்தல், அது நமக்கு சாதகமாக அன்னையால் மாற்றப்பட்டதாக கற்பனை செய்யுங்கள். அடுத்து வாய்ப்பை சமர்ப்பணம் செய்வது. வாய்ப்பின் மீது ஆசை இருந்தால் அன்னையின் விருப்பமே நிறைவேறட்டும் என்று மனதை அடக்கி வையுங்கள். அடுத்தது தரிசனங்களுக்கு ஆசிரம் செல்வது. நீங்க போக முடியலன்னாலும் அந்த சூழல்ல இருக்கிற மாதிரி மனசை வச்சுக்கோங்க. அடுத்தது மாதந்தோறும் காணிக்கை செலுத்துவது. அன்னையை வேண்டும்ன்ற காரியங்கள்ல ஒவ்வொன்றுத்துக்கும் அன்னையை நினைக்கும் போதெல்லாம் காணிக்கையை ஒதுக்கி வைங்க. அதோட எழுத்துக்கு சக்தி நிறைய இருக்கும்ன்றதுனால கடிதமாக எழுதி வையுங்க. நினைவே வழிபாடு. சிந்தனை எதுவும் இல்லாமல் அன்னையே அன்னையே என்று எல்லாவற்றையும் அர்ப்பணம் செய்யுங்கள். அதுதான் நினைவு முழுவதும் அன்னையை நினைக்கிறது, நினைவே வழிபாடு. சுத்தம், எங்கெங்கும் சுத்தம் இருக்கட்டும். ஒழுங்கு, நம் கைகளால் செய்வது அனைத்தும் ஒழுங்காய் அமையட்டும். அது தரும் திருப்தி வாழ்வை சீராக்கும். தனிவான பேச்சு, இனிமை கூடிய வார்த்தைகள் அமைதியுடன் வரட்டும். சூழலை அது அன்னை மயமாக்கும். சண்டைகளை தவிர்த்தல். இருவரிடையே தகராறு நடக்கிறதென்றால் அவர்களுக்கு நடுவில் அன்னையை நிறுத்திவிடுங்கள். குறை கூட மறுத்தல். குறை நிறைவாகிவிட்டால் எவ்வாறு நம் எண்ணம் இருக்குமோ அப்படி மாறியதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள்.
ஒவ்வொரு விஷயத்திலும் அன்னையின் கருத்து எப்படி இருக்கும் என அறிந்து கொள்வது. Annai அந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம யோசனை பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ந நடந்துக்கணும். அடுத்தது மற்றவர் நோக்கில் பிரச்சனையை புரிந்து கொள்ள முயல்வது. இது first step in yogic nature. என்னது? தேர்ட் பர்சன் வியூ பாயிண்ட்லேருந்து நம்ம எல்லா விஷயங்களையும் கவனிச்சோன்னா அது சுமூகமான ஒரு தீர்வு கொடுத்துடும். அடுத்தது நம் வீட்டில் அன்னையை எல்லா அறைகளிலும் பிரதிஷ்டை செய்வது. கண்கள் தானாக அன்னையை அவ்வப்போது பார்த்து கொள்வது. இதனால் ஈஸியாக இருக்கும் நமக்கு. இப்படி திருமணம்னா மத மதரோட ஃபோட்டோ அங்கே இருக்குன்னா நம்ம எல்லா எந்த வீட்டில் எந்த அறையில் இருந்தாலும் மதர் அங்கே இருக்கிறத நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். அடுத்தது நம் குடும்பத்தினர் அனைவர் உள்ளத்திலும் அன்னையை நிரந்தரமாக பிரதிஷ்டை செய்வது. நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்கள்லாம் நம்ம எப்படி இருக்கோமோ அதை பார்த்து பார்த்து சின்ன பத்துலேருந்தே மதர் டிவோட்டியாக தான் இருப்பாங்க அவங்க. அதனால் இது சுலபமாக அவங்களுக்கு வந்துடும். அடுத்தது பகவான் ஸ்ரீ அரவிந்தர் நூல்களை முறையாக பயில்வது. தினமும் நம்ம பூஜை செய்யறது வழக்கமாக இருக்குதுன்னா இது எல்லாருக்கும் வரும். பராசக்தி அன்னையின் கட்டுரைகளை பயனடையும் வண்ணம் படித்து உணர்வது. சிறிது நேரம் படத்துக்கிட்ட நின்னா கூட, படிக்கலன்னா கூட படத்துக்கிட்ட போய் கொஞ்ச நேரம் நின்னாவே உங்களுக்கு அந்த படத்துக்கு உயிரூட்டம் கொடுக்கறது எப்படின்னா அதை வேண்டும் போது தான் அந்த படத்தில் மதரை வந்து வர செய்ய முடியும். அந்த மாதிரி பார்த்தாவே நம்ம புஸ்தகம் படிக்கிறதுக்கு ஈக்குவலாக போயிடும். படிக்க முடியலன்னு வருத்தப்படாதீங்க, எப்போ முடியுமோ அப்போ படிச்சுக்கோங்க. மந்திர ஜபம். ஆனந்தமயி சைத்தியமயி அண்ட் சத்தியமயி பரமே என்று சொல்லுங்க. இல்லைன்னா பகவானின் காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. மனசுல நினச்சிக்கிட்டா கூட போதும். புற நிகழ்ச்சிகளை நம் உள்ளுணர்வின் பிரதிபலிப்பாக அறிதல். நம் செயல் என்ன நம்ம நினைக்கிறோமோ அதுதான் நம்மக்கிட்ட வருது இல்லையா? நம்ம தான் கூப்பிடுறோம். அந்த புற நிகழ்ச்சிகள் வந்து நம்ம எப்படி இருக்கோம், நம்மளோட எண்ணங்கள் போய் அதே மாதிரி நம்ம எப்படி இருக்கோமோ அதே மாதிரி நபர்கள் தான் நம்ம கிட்ட வருவாங்க. அந்த மாதிரி என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம கிட்ட வருது. அதனால நம்மளோட எண்ணங்களை நம்ம நல்லதையே நினைக்கணுன்றது இதனால தான். நம் கடமைகளில் ஆர்வம் காட்டுவது. அந்த எந்த வேலை செஞ்சாலும் இந்த மதற்காக செய்கிறோம், மதர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு செய்யும்போது அதில் ஆர்வம் காட்டி ஒழுங்காக செய்வோம். புரளி பேசாதிருத்தல். மதரை வந்து நம்ம மனசில் உட்காத்தி வச்சிருக்கிறோம், நம்ம பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். அந்த இடம் மனசு தானே. அந்த மனசில் நம்ம கெட்டதெல்லாம் வர வைக்கக்கூடாது, வேண்டாததெல்லாம் விதைக்கக்கூடாது இல்லையா? அதனால் யாரை பற்றியும் நம்ம புரளி பேசாத இருக்கணும். ஒவ்வொரு நாளும் அன்னையை நோக்கி ஒரு அடி எடுத்து வைத்தல், அதுதான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மதர் டிவோட்டினா அது நிச்சயமாக ஒவ்வொரு காரியத்திலையும் நம்ம மதர் நினச்சி நினச்சி செய்யும்போது ஒரு அடி முன்ன போகிறோம் என்ற அன்றாட வாழ்க்கையெல்லாம் அற்புதமாக ஆகும் அப்போதான். அடுத்தது நன்றி எறிதல்.
எல்லாத்துக்கும் நன்றி நன்றி சொல்லணும் எப்போவுமே. அது நமக்கு இருக்கணும். தினம் அதை நன்றின்றது தான் நிறைய சொல்லணும் நம்ம. செயல்களுக்குள்ள அர்த்தபூர்வமான தொடர்பு, அதாவது இந்த விஷயம் ஏன் இப்படி நடந்தது, நம்ம என்ன பண்ணோம் அப்படின்றத நம்ம ஒரு விஷயம் சக்ஸஸ் பண்ணோன்னா முன்னே எப்படி செஞ்சோம் சக்ஸஸ் ஆச்சு, அந்த மாதிரி அந்த தொடர்பை நம்ம யோசித்து பார்த்துக்கணும். அப்போ ஈஸியாக இருக்கும் நமக்கு. ஓ, இது செய்யக்கூடாது, இது செய்யணும், இப்படி செய்ய இப்படி செஞ்சால் ஈஸியாக இருக்கும், அந்த மாதிரி நமக்கு தெரியும். அடுத்தது சிந்தனைக்குரிய ஆராய்ச்சி, ஆராய்ச்சிக்குரிய சிந்தனை. சாதாரணமாக சிந்தனையே பண்ண வேண்டாம். அந்த இடத்துல என்ன யோசனை வந்தாலும் மதர் நீங்கள் பார்த்துக்கோங்க, என்ன செய்யணுமோ அதை நான் செய்கிறேன் அப்படின்னு நம்ம வேண்டிய விஷயங்களை ஆராய்ச்சிக்குரிய சிந்தனை மாதிரி நம்ம எல்லாமே செஞ்சுக்கிட்டே போவோம். சிந்தனை பண்ணாமே தன்னாலேயே வரும். தீராத பிரார்த்தனை. நமக்கு வந்து எப்போ பிரச்சனைகள் இல்லாமல், தீராத பிரச்சனையே கிடையாது, அதுக்கு பிரார்த்தனையை நம்ம செஞ்சாவே அது இல்லாமல் போயிடும். அதனால் மதரை நம் மேலே நம்பிக்கை வச்சோம்னா நமக்கு எல்லாமே சுமூகமாக வரும். Annai நம்முடன் எப்போதும் நீங்காமல் இருப்பார். சூட்சும பார்வை உள்ளவர்களுக்கு அசைவுகளை அறிய முடியும், உணர முடியும். நம்முடன் இருப்பவர்கள் எல்லோரும் அன்னையின் விருப்பத்திற்காகவே நம்மிடம் வருகிறார்கள். அதனால் அனைவரும் அன்னையின் அம்சமாகவே உணர்தல் நல்லது. நாம் விழிப்புடன் இருப்பது மிகவும் நல்லது. Annai சக்தி தன் அருளை வழங்கிய வண்ணமே உள்ளது. அதை பெற்றுக்கொள்ள நாம் தயார் நிலையில் இருப்பதே மிக மிக முக்கியம் என்று கூறி உரையை நிறைவு செய்கின்றேன். வணக்கம், நன்றி.